நம்ம பவானி ஆற்றுலேருந்து சேகரித்து கொண்டு வந்த ஃபிலமென்ட் பாப்ஸ் மீன்களெல்லாம் இப்போ இந்த தொட்டியில் தான் விட்டுருக்கேன். முதல்ல கிடை தண்ணி மாதிரி, அதாவது தண்ணீர் இதுக்குள்ளே ஊற்றி வெளியே போகிற மாதிரி பண்ணுனா மீன்கள் வெளியேறிடுதுன்னு அடைச்சி வச்சுருந்தேன். அதனால் மீன்களுக்கு கொஞ்சம் அழுத்தமான சூழ்நிலை இருக்க மாதிரி, அதாவது சரியாக நீந்துறது இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் மாறுபாடு தெரிஞ்சுது. அதனால் சிறிதளவு எப்போல்லாம் நம்ம மோட்டரை வந்து விவசாய பயன்பாட்டுக்கு எடுத்து விடுறோமோ அதில் சிறிதளவு தண்ணீரானது தொட்டிக்குள்ளே ஊற்றி தென்னை மரங்களுக்கு போகிற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கணும். ஏற்கனவே இப்படி தான் இருந்தது. மீன்கள் வெளியேறிடுங்கிற ஒரு அச்சத்தில் அடைச்சி வச்சுருந்தேன். இப்போது ஒரு கொசு வலையை தண்ணீர் மேவி போகிற இடத்துல வச்சுட்டு இப்போ தண்ணீர் கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து ஐந்து மணி நேரம் போகிற மாதிரி உருவாக்கிட்டேன். இப்போ தண்ணீரும் தெளிவாக இருக்குது. தண்ணீரில் முக்கியமாக மீன்களுக்கு தேவையான பிராணவாயு, அதாவது டிசால்வ்டு ஆக்சிஜன் அதீதமாக கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு உருவாகியிருக்கு. மீன்களும் மிக தெளிவாக தெரியுது அந்த காணொலியில் பார்க்கும்போது. ஓரளவுக்கு நல்ல ஹை குவாலிட்டியில் சவுண்டு நல்லா ஃபுல்லாக வச்சு கேட்டிங்கன்னா மீன்கள் நீந்துறதும் சரி, அந்த தண்ணி ஊற்றுற சத்தம் எல்லாமே தெளிவாக தெரியும்.